குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். நம்ம இந்த ராகு கேது பற்றி பார்க்க போறோம். இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லும் போது அது நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடியது. அந்த நிழல் கிரகத்தால எல்லாரும் சொல்லுவாங்க, நம்மளுடைய வாழ்க்கையில ராகு கேதுவுக்கு நிறைய பங்கு உண்டு. ஏன் நிறைய பங்கு உண்டு அப்படின்னா, இரண்டு பேரும் நம்மளுடைய முன்னோர்கள். எல்லாம் ராகு கேதுனா பாம்பு கிரகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்மளுடைய முன்னோர்கள் யாரு என்றால் ராகு கேது தான். அப்ப ராகு தாத்தாவாகவும் கேது பாட்டியாகவும் நம்ம செயல்பாடை வைத்திருக்கிறோம். இந்த ராகு கேது இணைபிரியாத கிரகங்கள். ஆனா ரெண்டுமே ஆப்போசிட் கிரகம்தான், ரெண்டுமே பகைதான். இந்த பின்னோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடியவர் ராகு மற்றும் கேதும் இணைப்பிரியாத கிரகங்களாக திகழ்ந்து வருகின்றன. வெவ்வேறு ராசிகளில் பயணம் செய்தாலும் இவர்களுடைய செயல்பாடு ஒரே மாதிரி தான் இருக்கும். சனி பகவானுக்கு பிறகு மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக ராகு பகவான் விளங்கி வருகின்றார். ராகு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசியை செல்ல 18 மாதங்கள் எடுத்துக்கொள்கிறார். அவருடைய இடமாற்றம் கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில கடந்த ஆண்டு அக்டோபர் மாத இறுதியில தான் ராகு மீன ராசியில் தனது பயணத்தை தொடங்கினார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் பயணம் செய்வார். வரும் 2025ஆம் ஆண்டு தனது இடத்தை மாற்றுகின்றார். எப்படி? 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி அன்று மீன ராசியிலிருந்து விலகி கும்பராசிக்கு செல்கின்றார். வருகின்ற 2026 நவம்பர் மாதம் 24ஆம் தேதி வரை இதே ராசியில் பயணம் செய்வார். ராகு பகவானின் கும்பராசி பயணம் கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சரி, கேது பகவான் எங்கு செல்வார்? அதை சொல்லணும் இல்லைங்களா? அது சிம்ம ராசிக்குள் பிரவேசம் செய்வார். அப்போ ஒரு சில ராசிகள் முழுவதும் சாதகமான பலன்கள் கொடுக்கும். எல்லாத்துக்குமே பலன்கள் கொடுக்கும் அப்படின்றது எதிர்பார்க்க முடியாது. அதே சமயத்துல அவரவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் தசாபுத்திகளும் இதற்கு உதாரணமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்றால், இப்ப ராகு கேது பெயர்ச்சி ஆன உடனே எல்லாருக்குமே ஓஹோன்னு வந்துராது. ஒரு சில ராசிகளுக்கு மட்டும்தான் நல்லது நடக்கும், ஒரு சில ராசிகளுக்கு நன்மை ஏற்படாது. ஒரு சில ஏன்னா அவர்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு பொறுத்து அந்த தசா நாதன் என்ன செய்கிறார், தசா புத்தி எப்படி இருக்கிறது, அதன்படிதான் பலன் கிடைக்கும். இப்ப ராகு பகவான் கேது பகவான் பத்தி சொல்றேன் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே நன்மை நடக்காது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ராகு இருக்கும் இடத்தை பொறுத்து நமக்கு அதிர்ஷ்டத்தையும் உண்டாகும். ஒரே சும்மா ஒரு சாதாரணமா ஒரே ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன். ராகு 8ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்ப 8ஆம் இடம் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் என்ன தெரியும்? மாங்கல்ய ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். ஆனா அதே 8ஆம் வீட்டில் ராகு இருந்தால் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால எல்லா இடத்திலையும் எல்லாவித நன்மையும் ஏற்படாது, எல்லா இடத்திலும் தீமையும் ஏற்படாது. சரி, இப்போ இது எந்தெந்த ராசிக்கு நன்மை நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சியால் 3 ராசிக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. அது என்ன ராசி அப்படின்னு பார்க்கும்போது, நான் 12 ராசிக்கும் நான் பலன் சொல்ல வரவில்லை. முக்கியமா எந்த ராசிக்கு நன்மை நடக்கும் அது மட்டும்தான். நல்ல முன்னேற்றம் எப்படி, திருமணம் கைகூடுமா, பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குமா அப்படின்றத பற்றி தான் சொல்ல போகிறேன். முதல்ல மகர ராசியை நம்ம எடுத்துக்கொள்வோம். மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது மேஷத்துக்கு எடுத்துப்போம், நம்ம மகரத்துக்கு அப்புறம் பேசலாம். ஏன்னா மேஷத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது இப்போ 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் 11ஆம் இடத்துக்கு செல்ல போகிறார். இப்படி இருந்து வரும்போது 11ஆம் இடமாக அது மாறும் மேஷத்துக்கு. அப்படி இருக்கும்போது ராகு பகவான் 3ஆம் பார்வையாக மேஷத்தை பார்ப்பார். அப்ப ராகு பகவானின் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகின்றது. நேர்மறையான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும் மேஷ ராசி நேயர்களுக்கு. அதே போல பெரியோர்களின் ஆதரவு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்று தரும். பெற்றோரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களிடத்தில் மரியாதை மற்றும் மதிப்பு அதிகரிக்கும். உங்களது அனைத்து விருப்பங்களும் நிறைவேற அரசாங்க உதவிகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். திருமணமாகாதவர்கள் திருமணமானவர்கள், திருமணம் ஆகாதவர் திருமணம் நடக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லாதவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் ராகு பகவான் சனி பகவானுடைய வீட்டில் வருவதால் சனியும் ராகுவும் ஒன்று சேரும்போது பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை இது ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் ராகு பகவானை வணங்கி வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். சரி, ராகு பகவானை எங்கு போய் வணங்குவது? திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இல்லை என்னால் கோவிலுக்கெல்லாம் சென்று வர முடியாது என்று நினைப்பவர்கள் உளுந்தாலான உணவை தானம் செய்யுங்கள், சிறப்பாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம். அடுத்தது மகர ராசி நேயர்களுக்கு இந்த ராகு பகவான் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வருகிறார். ராகு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு பல்வேறு விதமான பலன்களை கொடுக்க போகின்றது. பெரும்பாலும் உங்களுக்கு இழந்த பணம் தேடி வருகின்ற ஒரு தருணம். திடீரென உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். நிறுத்தப்பட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடையும். நீண்ட காலம் உங்களுக்கு பணத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி அடைகின்ற ஒரு தருணம். வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த ஏற்றத்தாழ்வுகள் அனைத்தும் நீங்கும். வெளியூர் பயணங்கள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். 2025 முதல் ராகு பகவான் உங்களுக்கு பண வரவை கொடுக்க போகிறார். சரி, கேது என்ன செய்வார் கேட்பீங்க இல்லைங்களா? கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? அப்ப சிம்மராசியில வரும்போது எத்தனாம் இடமாக இருக்கும்? இது 12னா இது 6. அதுவும் 6ஆம் இடம் என்பது ருணரண ரோக சத்துருஸ்தானமாக மாறினாலும் வேலை அப்படின்னு சொல்லும்போது அதுவும் உங்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் நன்மையை தான் ஏற்படுத்தும். அதை மட்டும் கொஞ்சம் நான் ராகுவை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன், கேதுவை பற்றி பேசவில்லை. சரிங்களா? ராகு என்ன செய்வார் அதுதான் நமக்கு. அதனால அற்புதமான ஒரு சாதனைகளை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். பெற்றோரின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களுக்கு ராகு பகவான் என்ன செய்வார் இந்த 2025ஆம் ஆண்டு முதல் 2026 வரை? 2025ஆம் ஆண்டு உங்களுடைய ராசிக்குள்ளே நுழைகிறார். சனி பகவானின் சுந்தர ஆசையாக திகழ்ந்து வருகின்றீர்கள். உங்களுக்கு பல்வேறு விதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் இருந்து வந்த எல்லா பிரச்சனையும் நிவர்த்தி அடையும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிக்கும். பங்கு சந்தையில் முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். எதையும் சிந்திக்காமல் செயல்பட வேண்டாம், செயல்படாதீர்கள். ஏனென்றால் உங்கள் ராசிக்குள்ளாரே ராகு பகவான் வரப்போகிறார். அதனால எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை சிந்தித்து செயல்பட்டால் சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வராது. இல்லை என்றால் எதையும் யோசிக்காமல் எதையும் சிந்திக்காமல் செயல்பட்டால் நிச்சயமாக சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அதனால யோசிச்சு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த ராகுனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நல்லதை செய்யும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.